Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற தமிழ் நியூ இயர் ஸ்பெஷலாக வந்து முக்கணிகள் வச்சு செய்யக்கூடிய பாயாசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த பாயாசம் மா, பழா, வாழை மூணுமே சேர்த்து செய்கிறப்போ ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான recipe. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நிறைய வகையான பாயாச வகைகள் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த பாயாசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த பாயாசம் பண்ணுறதுக்கு முதல்ல பருப்பை வேக வச்சுக்க போகிறோம். இன்றைக்கி செய்ய போகிற பாயாசத்துக்கு மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பை குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து விட போகிறோம். ரொம்ப செவக்கணும்னு அவசியம் கிடையாது, மீடியமாகவே வறுத்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நல்லா வந்து வறுபட்டுருக்குது, நிறம் மாறலை. இப்போ நல்லா ரெண்டு தடவை கழுவிக்கோங்க. கழுவுன பருப்பில் வேக வைக்கிறதுக்காக தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கால் கப் அளவுக்கு பருப்பு எடுத்தோம் இல்லையா, அதுலேயே நாலு பங்கு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இதில் ஜவ்வரிசியும் வேக வச்சுக்க போகிறோம். மாவு ஜவ்வரிசி வந்து மெஷரிங் கப்பில் கால் கப் எடுத்து நல்லா ரெண்டு தடவை கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். ஊற வைக்கக்கூடாதுங்க, ஊற வச்சிங்கன்னா பருப்பு வேகிறதுக்குள்ளே கரைஞ்சி போயிடும். நைலான் ஜவ்வரிசி, அதாவது டிரான்ஸ்பரண்ட்டாக சின்ன சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா, அதுனா பருப்போட வேக வைக்கக்கூடாது, தனியாக வேக வச்சுக்கோங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்காக குக்கரை மூடிக்கோங்க. ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில மூணு விசில் விடுங்க. பருப்பும் வெந்துடும், அதே மாதிரி ஜவ்வரிசி கரையாமல் பக்குவமாக வெந்து வந்துடும். இப்போ இந்த பருப்பு வேகிறதுக்குள்ளே பாயாசத்துக்கு வெல்லத்தை கரைச்சி நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கால் கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கிறோம், கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கிறோம். அதில் ரெண்டு பங்கு அளவுக்கு வெல்லம் சேர்க்கணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தித்திப்பு கம்மியாக இருக்கணுங்கிறதுக்காக முக்கால் கப்பு சேர்த்துருக்குறேங்க. உங்களுக்கு நிறைய தித்திப்பு பிடிக்கணும் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கூட வெல்லத்தை பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கரைக்கிறதுக்காக ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக ஊற்றினாலும் பிரச்சனை கிடையாதுங்க, ஏன்னா நம்ம பாயசத்துக்கு திரும்ப தண்ணி தான் சேர்க்க போகிறோம். இப்போ இதை நம்ம பாகுலாம் காய்ச்ச போகிறது கிடையாது, வெறுமா இதை கரைச்சி மட்டும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா கொதிச்சு கரைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு கரைஞ்சா போதும். இதை எடுத்து தனியாக வச்சுடுங்க. நம்ம பாயசம் செய்கிறப்ப டைரெக்டாக வடிகட்டி ஊற்றிக்கலாம். இப்போ பாயசம் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க.
இப்போ முதல்ல வந்து இந்த பாயாசத்துக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பை வறுத்துக்க போகிறோம். உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பத்து முழு முந்திரி பருப்பை உடச்சிட்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை ஒரு மீடியமான ஃப்ளேம்லேயே நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாங்க. இப்போ முந்திரி பருப்பு இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கு அப்புறமா நெய்யை வடிச்சிட்டு பருப்பை மட்டும் தனியாக எடுத்து வச்சிருங்க. இப்போ இதே நெய்யிலே பழங்களெல்லாம் நம்ம வதக்கிக்க போகிறோம். முதல்ல சேர்க்க போகிறது பலாப்பழம். பலாப்பழத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கனிஞ்ச பழமாக இருக்கக்கூடாது. ஒரு அளவு நல்ல ஃப்ரெஷ்ஷான பழமாக பொடியாக நறுக்கினது. மெஷரிங் கப் வச்சுருந்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்லேயே மற்ற பழங்களும் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். அதே அளவு மாம்பழம். மாம்பழமும் ரொம்ப கனியாமல் நல்ல பழுத்த பழமாக எடுத்தீங்கன்னா சரியாக இருக்கும். கூடவே வந்து ஒரு வாழைப்பழத்தை நறுக்கி வச்சுருக்கிறேங்க. வாழைப்பழமும் ரொம்ப கனியாமல் பார்த்துக்கோங்க. எல்லாமே கனிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த வாசனை வேற மாதிரி இருக்கும். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேம்ல இந்த பழத்தை இந்த நெய்யிலேயே நம்ம வதக்கி விட போகிறோம். ரொம்ப வந்து குழஞ்சு மையாயிடக்கூடாது. இப்போ இதை வதக்கிக்கிட்டு இருக்கப்பயே இதில் வந்து வாசனைக்காக குங்குமப்பூ சேர்த்துக்க போகிறேன். குங்குமப்பூ முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான். இந்த முக்கணிகளோட வாசனையே ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட நம்ம குங்குமப்பூ சேர்க்கிறப்ப இன்னும் வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இல்லாத பட்சத்தில் ஒரு ரெண்டு ஏலக்காயை பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், பழங்கள் எல்லாமே நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்தால் போதும், ரொம்ப மசிஞ்சிடக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா வெள்ளை கரைசல், அதை வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. இந்த வெள்ளை கரைசலுக்கு நான் வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருந்தேன். பட் வந்து நமக்கு கன்சிஸ்டன்சிக்கு தண்ணி பத்தாது. அதனால திரும்பவும் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியை வந்து வடித்து சேர்த்துக்கிறேன். மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு திக்காயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா வேக வச்ச அந்த பாசிப்பருப்பு ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா குழையலை, குழஞ்சிருச்சுன்னா சரி வராது உங்களுக்கு. இப்போ வந்து அந்த பருப்பு ஜவ்வரிசி எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ தனியாக ஜவ்வரிசியை வேக வச்சிருந்தீங்கன்னா இந்த டைம் நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் திரும்பவும் வந்து இந்த வெள்ளைக்கரைசலோட கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சுங்க. அஞ்சு நிமிஷமாகவே கொதிக்க வச்சுருந்தேன். நல்லா கெட்டியாகி இந்த அளவுக்கு வந்திருக்குது. இப்போ இதில் கடைசியாக நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறோம். நல்லா ஒரு சின்ன மூடி தேங்காவாக இருந்தால் ரெண்டு மூடி தேங்காவை முதல் பால் இரண்டாவது பால் ரெண்டும் சேர்ந்தது மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு சேர்த்துருக்குறேன். நல்லா பெரிய தேங்காய் அப்படின்னா நீங்கள் ஒரு பாதி மூடி தேங்காவை திருவி பால் எடுத்துக்கோங்க. இந்த பால் கொஞ்சம் கெட்டியமாக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. முக்கியமாக இந்த பால் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கலந்துட்டு நொர கட்டி வரணும், ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது.
ரொம்ப நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா பிரிஞ்சு போயிடும், அதாவது திரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கொதி கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாங்க. முந்திரி பருப்பை சேர்த்துட்டு நீங்கள் அடுப்பை அமர்த்திடுங்க. இதுக்கு மேலே கொதிக்க வைக்க வேண்டாம். நல்லா ஒரு சூப்பரான பாயாசம் முக்கனி ஃப்ளேவரோட ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சித்திரை வருஷப்பிறப்புக்கு இது ரொம்பவுமே ஒரு விசேஷமான ஒரு ஸ்வீட்டும் கூட. இதே மாதிரி அளவுகளோட இந்த பாயாசத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.